ரஜினி குடும்பத்துக்கும் தனுஷ் குடும்பத்துக்கும் இது போதாத காலம். இதுவரைக்கும் இருந்த பெயர்லாம் கெட்டு தலை குனிஞ்சு நிக்கிறாங்க ரெண்டு குடும்பங்களும். சுசித்ரா இன்னும் பல வலுவான வீடியோ ஆதாரங்களை கையில வச்சுட்டு தான் இந்த அளவுக்கு ஆக்ரோஷமா களம் இறங்கியிருக்காங்கன்னு கோடம்பாக்கமே நம்புது. இன்னொரு தரப்பு மலேசிய திருட்டு விசிடி நிறுவனம் தான் மொத்த ஆதாரங்களையும் கையில வச்சுக்கிட்டு சுச்சிய களம் இறங்கியிருக்குன்னு சொல்றாங்க. இந்த நிலையில தனுஷோட அக்கா ஒரு டாக்டர். அவங்க கடும் மன உளைச்சலுக்கும் ஏச்சு பேச்சுகளுக்கும் ஆளாகி தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. நேற்று தற்காலிகமா தன்னுடைய பேஸ்புக் மற்றும் twitter கணக்குகளை டீஆக்டிவேட் செய்ய இருக்கிறதா தனுஷோட சகோதரியும் மருத்துவருமான விமலா கீதா தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து அவங்களோட சமூக வலைதள பக்கத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்னன்னா, கடந்த சில மாதங்களா எங்களுடைய குடும்பத்துக்கு ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைகள் காரணமா நாங்க ரொம்பவே மன நொந்து போயிருக்கிறோம். இருந்தாலும் நாங்க அமைதி காத்து வரோம். ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வந்த நாங்க கடும் உழைப்பின் காரணமா தான் உயர்ந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். தேனி குக்கிராமத்துல இருந்து வந்து ஒரே நைட்ல ஒண்ணும் நாங்க பெரிய ஆட்கள் ஆயிரல. என்னுடைய சகோதரன் தனுஷ் இந்த மாதிரி எத்தனையோ அவதூறுகளை சந்திச்சுதான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறான். ரொம்பவே வலியோடையும் மன வருத்தத்தோடும் தான் என்னுடைய பேஸ்புக் மற்றும் twitter கணக்குகளை தற்காலிகமா மூடுறேன். யார் இந்த காரியங்கள்லாம் செய்றீங்களோ அவங்க எல்லாருமே இத்தோட இதை நிறுத்திக்கோங்க, வாழுங்க வாழ விடுங்கன்னு விமல கீதா கண்ணீரோட பதிவிட்டு இருக்காங்க. ரஜினியோட மனநிலையும் இப்படிதான் இருக்கும்னு சொல்றாங்க. மூத்த மகள் ஐஸ்வர்யாவும் அமெரிக்கால டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. வீட்டுல தங்குறதே கிடையாது, எப்பவும் ஊர் சுத்திட்டு இருக்காங்க. இளைய மகள் விவாகரத்து, குடி, கும்மாளம், ஆட்டம் பாட்டம், ஆக்சிடென்ட், தனுஷ் கூட கிசுகிசுன்னு சமீப காலமா பேர் கெட்டு குட்டிச்சவரம் ஆயிட்டு இருக்கு. பொதுமக்களும் ரஜினிக்கு தமிழர்கள் மேல எந்த அக்கறையும் கிடையாதுன்னு சொல்லி இணையதளங்கள்ல கடும் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. மனைவி நடத்தக்கூடிய ஆசிரம் பள்ளியில நிறைய முறைகேடுகள்ங்கிற செய்திகளும் பரவியபடி இருக்குது. இன்னொரு பக்கம் தன்னுடைய உடல்நிலை, மருமகன் தனுஷ் மீது அடுக்கடுக்கான பாலியம் குற்றச்சாட்டுகள், இப்படி முற்றிலுமா மன நிம்மதி இழந்தே இருக்காங்கன்னு சொல்றாங்க கோடம்பாக்கவாசிகள். இது குறித்து சமூக வலைதளங்கள்ல சில பேர் சொல்றது பகீர் ரகம். அது என்னன்னா, 40 வருஷமா ரஜினிய மட்டுமே நம்பி வாழ்க்கை இழந்து பணத்தை இழந்து கடும் விரக்தி அடைஞ்ச ரசிகர்களோட சாபம் தான் ரஜினியோட குடும்பத்தை படாத பாடுபடுத்துதுன்னு சொல்றாங்க. மக்களுடைய சாபம் இன்னும் நிறைய இழப்புகளை கொடுக்கும்னு பீதியை கிளப்புறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.